ஃப்ரெண்ட்ஸ் மூலமா இந்த திட்டத்தை கேள்விப்பட்டேன். வந்ததுக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே அந்த ஃப்ளோ, எல்லாரும் கைடன்ஸ் நல்லா கொடுத்தாங்க, எல்லாமே சப்போர்ட்டிவா இருந்தாங்க. நான் என்னோட ஐ செக்கப்பு, இசிஜி எல்லாமே எடுத்துட்டேன். நம்ம முதலமைச்சர் இந்த திட்டத்தை உருவாக்குனதுல அஸ் அ ஒரு பப்ளிக் ஒப்பீனியனா நான் இதை ஒரு ரொம்ப நல்லதா பாக்குறேன். நிறைய பேருக்கு நிறைய அவேர்னஸ் கிடைச்சிருக்கு, எல்லாரும் வந்து பாக்குறாங்க. இந்த நலம் காக்கும் திட்டம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்தது, அது மக்களுக்கு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுது. எல்லாரும் இந்த பிஸி லைஃப்ல ஹெல்த்தை நம்ம செக்அப் பண்ண மறந்துடுறோம், பணம் செலவழிக்கணும், நம்மளோட நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு அது தடயங்களா இருக்குது. கவர்மெண்ட் மக்களோட நன்மையை கருதி இவங்க பண்ற விஷயம் வந்து ரொம்ப பாராட்டத்தக்கது. நான் உண்மையிலே மனத்தின் ஆழத்துல இருந்து நம்ம முதலமைச்சரை பாராட்டுறேன். பெஸ்ட் டாக்டர்ஸ் எனக்கு பண்ண நர்ஸா இருக்கட்டும், கன்சல்டேஷன் கொடுத்த டாக்டரா இருக்கட்டும், நல்லா ரொம்ப நல்லா பண்ணாங்க. எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. எனக்கு நான் வெளியில பண்றதை விட இங்க பெட்டரா ஃபீல் பண்றேன். ஏன்னா எனக்கு கிடைக்கிற மாதிரி நிறைய மக்களுக்கு இது, அடித்தட்டு மக்களுக்கு இதை கிடைக்குதுங்கும் போது இது நிச்சயமா பாராட்டக்கூடிய விஷயம். நிறைய பேருக்கு பணம் ஒரு ப்ராப்ளமா இருக்கும், டைம் ஒரு ப்ராப்ளமா இருக்கும். அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு அப்ரோச்சபிள் ஏரியால எல்லா விஷயங்களும் கிடைக்குதுங்கும் போது நிச்சயமா அவருக்கு நான் நன்றி சொல்றேன், பாராட்டுறேன் மக்கள் சார்பா.
நலம் காக்கும் ஸ்டாலின் புது மருத்துவ ஏற்பாடு, நோயில்லாத நாடா மாறும் தமிழ்நாடு.